Ayyanarthunaiல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். கார்த்திகா வந்து பேசுனதுமே போலீஸோடைய மனசு பார்த்தா மாறிடுது. அப்பதான் வார்டு கவுன்சிலர், இன்ஸ்பெக்டர் என்ன பாத்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த நாலு பயலுக மேலையும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கவுன்சிலர் சொன்னதும், சார் நீங்க சொன்ன உடனே நான் டக்குன்னு எஃப்ஐஆர்லாம் ஃபைல் பண்ண முடியாது. இந்த பொண்ணு நினைச்சா என்னை விட கமிஷனர் கிட்டேயே போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். பொண்ணுங்க என்ன சொல்றாங்களோ அதைத்தான் கமிஷனரும் கேட்பாங்க, மீடியாவும் கேட்கும். இந்த பொண்ணுங்கெல்லாம் சொல்றதை பார்த்தா இந்த பயலுக மேல தப்பு இல்லாத மாதிரி தான் தெரியுது. முதல்ல தப்பு பண்ணது இந்த பையன்தான். இந்த பையன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம அந்த பொண்ணு கிட்ட போய் ஏடா கூடமா வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசியிருக்கான். இந்த விஷயம் மட்டும் மீடியாவுக்கு லீக் ஆச்சுன்னு வைங்க, எப்படி இந்த பயலுக மேல கேஸ் போட போச்சுன்னு சொல்லி என்னைய தான் கேள்வி கேட்பாங்க. நான் முதல்ல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணனா இவன் மேலதான் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வானதி அண்ணனை பார்த்தா போலீஸ் கேட்கவோ அப்பதான் கவுன்சிலரால எதுவுமே பேச முடியல. வானதியுடைய அம்மா அப்பா, என்ன சார் நாங்க உங்களை கூட்டிட்டு வந்தா நீங்க அவங்களுக்கு சாதகமாவே பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வானதி அம்மா அப்பா சொல்லவோ, இங்க பாருங்கம்மா, என்ன நியாயமோ அதைத்தான் பேச முடியும். இத்தனை பொண்ணுங்க சேர்ந்து ஒரு குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுதுன்னா அப்ப அவங்க எப்படி தப்பு பண்ணிருப்பாங்க? ஊருக்காரங்க என்ன வேணா பேசிக்கிறட்டும், அக்கம் பக்கத்துல இருக்கிறவன் ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவான். ஆனா ஒரு பொம்பளை பிள்ளை இவ்வளவு தைரியமா எல்லாரும் முன்னாடியும் வந்து இவங்க தப்பு பண்ணிருக்க மாட்டாங்க, இவங்க நல்லவங்கன்னு சொல்லையில என்னை எப்படிமா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண சொல்ற? எஃப்ஐஆர்லாம் ஃபைல் பண்ண முடியாது, இதை இப்படியே பேச்சுவார்த்தையோட முடிச்சுக்கோங்க. உன் பிள்ளையும் தப்பு பண்ணியிருக்கான், உன் பிள்ளை தப்பு பண்ணதுனாலதான் அவங்க வந்து அடிச்சிருக்காங்க. அப்ப தப்பு ஆரம்பமாயிருக்கிறது எங்க? உன் பிள்ளை கிட்ட இருந்துதான். முதல்ல உன் பிள்ளைய அடக்கொடக்கமா வளர்க்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் பார்த்தா நல்லா காமாட்சியை வான் பண்ணிட்டு இங்க போலீஸ் கிளம்பி போயிடுறாங்க. அப்பதான் வார்டு கவுன்சிலர், உன் குடும்பத்துக்கு போய் பஞ்சாயத்து பண்ண வந்தேன் பாத்தியா, என்னைய சொல்லணும், இனிமேலு பஞ்சாயத்து கிஞ்சாயத்துன்னு சொல்லிட்டு என் வீட்டு பக்கம் வந்துடாத அப்படின்னு சொல்லி வானதியோட அம்மா அப்பா பார்த்தா கவுன்சிலர் மிரட்டி விட்டுட்டு போயிடறாரு. அப்பதான் வானதிய வானதி அம்மா, ஏண்டி நீ எதுக்குடி முதல்ல இங்க வந்த, உன்னை யாரடி முதல்ல இங்க வர சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு வானதி அம்மா கேட்கவோ, பின்ன நீ பாண்டி மேல பொய் கேஸ் கொடுப்ப, அதுக்கப்புறம் பாண்டி ஜெயிலுக்குள்ள போய் உட்காந்துக்குச்சுன்னா அப்புறம் என் வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி வானதி சொல்லவோ, என்னது ஓ வாழ்க்கையா, என்னமோ அவனை கல்யாணம் பண்ணி ரெண்டு மூணு புள்ளக்குட்டியை பெத்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி வானதி அம்மா சொல்லவோ, நான் அவனை கல்யாணம் பண்ணாலும் பண்ணலாட்டியும் நான் அவனை எப்பயோ கல்யாணம்லாம் பண்ணிக்கிட்டேன், நான் கல்யாணம் பண்ணி அவன் கூட குடும்பமே நடத்த ஆரம்பிச்சுட்டேன், எல்லாமே என் கனவுல, நீ ஒன்னும் ரொம்ப ஓவரா நினைச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லவும், உன்னையெல்லாம் ஏன் தான் பெத்து தொலைஞ்சுன்னு நினைக்கிறேன், வாடி வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி வானதியை பார்த்தா வானதியோட அம்மா அப்பா கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாங்க. கார்த்திகா நிக்கிறத பார்த்துட்டு வாப்பா கார்த்திகா உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேரன் கூப்பிடவும், ஆ சரி மாமா அப்படின்னு சொல்லி இங்க கார்த்திகா உள்ள வராங்க. நிலா, சோழன், பாண்டியன், பல்லவன் எல்லாரும் கார்த்திகா கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னங்க நல்லா இருக்கீங்களா, உங்களை மாப்பிள்ளை எப்படி நல்லா பாத்துக்கிறாரா, அங்கே உங்களுடைய மாமனார் மாமியார்லாம் எப்படி அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்கவும், ம் எல்லாரும் நல்லா இருக்காங்க, என்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க, அதை விட அவர் என்னை ரொம்பவே நல்லா பாத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் நிலா, சரிண்ணா எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், என்னப்பா இவ்வளோ லேட்டா போற அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், ஆமாண்ணா எனக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வர சொல்லியிருக்காங்க, ஒரு மீட்டிங் வேற நடந்துகிட்டு இருக்கு, நேற்று கூட அந்த மீட்டிங் தான், இன்னொன்று இன்னைக்கு ஆஃபீஸ் போகலன்னா அவ்வளோதான் நான் போறேன் அப்படின்னு சொல்லி நிலா பார்த்தா ஆஃபீஸ் கிளம்பி போயிடறாங்க. சரி கார்த்திகா நீங்க அண்ணன் கிட்ட பேசிக்கிட்டு இருங்க, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நிலாவும் ஆஃபீஸ் கிளம்பி போயிடறாங்க. பாண்டியனு மெக்கானிக் கடை கிளம்பிறாரு. பல்லவனும் பார்த்தா காலேஜ் கிளம்பிடுறாங்க. ஆள் ஆளுக்கு பார்த்தா கிளம்பிடுறாங்க. சோழன் மட்டும் வீட்டுல இருக்காரு. சரி நம்மளும் அப்படியே வெளியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் பார்த்தா வெளியே வந்துடுறாரு. சேரனும் கார்த்திகா மட்டும்தான் வீட்டுல இருக்காங்க. அப்ப கார்த்திகா சேரன் கிட்ட, மாமா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் மாமா அப்படின்னு சொல்லி கார்த்திகா சொல்லவும், என்னப்பா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி சேரன் கேக்குறாரு. கார்த்திகா பார்த்தா பிரெக்னன்சி கிட்ட எடுத்து நீட்டுறாங்க. அதை பார்த்ததும் சேரனுக்கு ஒண்ணுமே புரியல. என்னப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், மாமா இது உங்களுக்கு என்னன்னு தெரியலையா அப்படின்னு சொல்லி கார்த்திகா கேட்கவும், தெரியலையப்பா இது என்ன அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கிறாரு. மாமா இதுக்கு பேரு பிரெக்னன்சி கிட், அதாவது மாசமா இருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்றது. இதுல ரெண்டு கோடு வந்துச்சுன்னா மாசமா இருக்காங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லவோ சேரனும் அதை பாக்குறாரு. பார்த்தா அதுல ரெண்டு கோடு இருக்கு. கார்த்திகா கார்த்திகா நீ அம்மாவாக போறியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், ஆமா மாமா நான் டாக்டர் கிட்ட நேத்து தான் போய் செக் பண்ணிட்டு வந்தேன். இந்த விஷயம் அம்மாக்கும் தெரியாது அவருக்கும் தெரியாது, ஏன் என் மாமனார் மாமியார் யாருக்குமே தெரியாது. முதல்ல இதை உங்ககிட்ட தான் சொல்லணும்னு தோணுச்சு, அதனாலதான் மாமா உங்ககிட்ட சொல்றதுக்காக நான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லவோ, ஏன்பா ஏன் இதை அவர்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவோ, சொல்லணும் தான் மாமா, நான் அம்மாவை பாக்குறதுக்காக இங்க வந்தேன், அப்புறம் நாலு தள்ளி போகவும் செக் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தேன், அப்புறம் டாக்டர் கிட்டையும் போயிட்டு செக் பண்ணிட்டு வந்தேன், நான் மட்டும்தான் போனேன், இந்த விஷயம் அம்மாவுக்கு கூட தெரியாது. அதுக்கப்புறம் நான் இங்கே வந்தேன்னா சரி இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லிடலான்னு தோணுச்சு, அதான் மாமா சொன்னேன் அப்படின்னு சொல்லி கார்த்திகா சொல்லவும், சரிப்பா நல்ல விஷயம் சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லி வேகமாக சேரன் கிச்சனுக்குள்ள போய் அங்கிருந்து ஜீனி டப்பாவை எடுத்துட்டு வராரு. வாயை திறப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பார்த்தா வாயில ஜீனியெல்லாம் போட்டு வர்றாரு. ரொம்ப சந்தோஷமான விஷயம்ப்பா, நீ இதை போய் அம்மா கிட்டே அப்பா கிட்டே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், சரி மாமா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லவும், சரிப்பா கார்த்திகா உடம்ப பார்த்துக்க, நல்லா சாப்பிடு, பார்த்து எல்லா வேலையும் பார்க்கணும் சரியா அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கார்த்திகா பார்த்தா வீட்டுக்கு வராங்க. அப்பதான் பார்த்தா கார்த்திகாவை பார்த்துட்டீங்க கஸ்தூரி, ஏண்டி நான் உன்னை போகக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஆனா நீ காது கொடுத்தே கேட்காம நீ பாட்டுக்கு அங்கே போய்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கஸ்தூரி கேட்கவும், மா இப்ப நான் இங்க போனதுனால என்ன உனக்கு, இப்ப கல்யாணத்துக்கு முன்னாடிதான் அங்கே நீ போகக்கூடாது போகக்கூடாதுன்னு சொன்னேன், இப்பதான் நான் ஒருத்தருக்கு பொண்டாட்டி ஆயிட்டேல, அதுக்கப்புறம் ஏன் நீ போகக்கூடாதுன்னு சொல்ற அப்படின்னு சொல்லி கார்த்திகா கேட்கவும், நீ கல்யாணம் ஆயிட்டதான், நீ இன்னொருத்தனுக்கு பொண்டாட்டி ஆயிட்டதான், இன்னொருத்தவங்களுக்கு பொண்டாட்டி ஆனாலும் நீ அங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி சொல்லவும், இங்க பாரு கல்யாணத்துக்கு முன்னாடி வேணா நீ என்னை என்ன வேணாலும் சொல்லலாம், என்ன வேணாலும் தடுக்கலாம், ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் நீ என்னை இதெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது, எதுவும் தடுக்கவும் கூடாது.
ஏன் விருப்பப்படிதான் நான் இருப்பேன். என்னைய ஒருவேளை அவர் சொன்னா மட்டும்தான் நான் கேட்பேன், ஏன்னா அதுக்கான ரைட்ஸ் எல்லாம் அவருக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லி கார்த்திகா சொல்லவும், அதானே என் பேச்சை கேட்கவே கூடாதுன்னு தானே நீ இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி சொல்லிக்கிட்டு இருக்கையில வேகமா பார்த்தா கார்த்திகா ஓடி போய் வாந்தி எடுக்கிறாங்க. ஏ கார்த்திகா கார்த்திகா என்ன ஆச்சுடி அப்படின்னு சொல்லிட்டு இங்க கஸ்தூரி வேகமா வரவும், ஒன்னும் இல்லம்மா விடு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா வாந்தி எடுக்கிறாங்க. என்னடி வாந்தி எடுக்கிற அப்படின்னு சொல்லி இங்க கஸ்தூரி கேட்கவும், ஒன்றும் இல்லை எல்லாம் நல்ல விஷயம்தான் அப்படின்னு சொல்லி கார்த்திகா சொல்லவும், நல்ல விஷயம்னா என்னடி சொல்ற அப்படின்னு சொல்லி கஸ்தூரி கேட்கவும், ஆ நாலு தள்ளி போயிருக்கு, உனக்கு பேர பிள்ளை வரப்போறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கார்த்திகா சொல்லவும், அப்பதான் கஸ்தூரி எவ்வளோ ஒரு நல்ல விஷயத்தை இப்படி சொல்றியடி அப்படின்னு சொல்லி கஸ்தூரி கேட்கவும், நீ அப்படி சொல்ற மாதிரியா நடந்துக்கிற, நான் எங்கேயாவது போறேன்னா உடனே போக கூடாது, அங்கேயும் போற இங்கேயும் போற, எப்ப பார்த்தாலும் இப்படியே தானே சொல்லிக்கிட்டு இருக்க, நான் ஏன் தான் இங்க வந்தானோ அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லவும், சரிடி சரிடி கோவப்படாது, இங்க வந்து உட்கார் வா, நான் போய் ஏதாவது ஸ்வீட் எதுவும் எடுத்துட்டு வரவா, அம்மா டாக்டர்கிட்டலாம் போனியா செக் பண்ணியா அப்படின்னு சொல்லி கஸ்தூரி கேட்கவும், டாக்டர்கிட்டலாம் போயிட்டேன் செக் பண்ணிட்டு வந்துட்டேன், இதை எனக்கு சேரன் மாமா கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதனாலதான் போய் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கார்த்திகா சொல்லவும், என்னது சேரன் கிட்ட சொன்னியா, இதெல்லாம் எதுக்குடி சேரன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கஸ்தூரி கேட்கவும், ஏன் அவர்கிட்ட சொன்னா என்னப்பா, அவர் என்னுடைய மாமா, என் மாமா கிட்ட நான் சொன்னேன், இதுல உனக்கு என்ன இப்ப அப்படின்னு சொல்லி கார்த்திகா கேட்கவும், ஏண்டி உனக்கெல்லாம் அறிவறிவு இருக்கா இல்லையாடி, என்னடி பேசிக்கிட்டு இருக்க, ஒரு பொண்ணு தான் முத முதல்ல இந்த மாதிரி குழந்தை பெத்துக்கிற போறா அப்படின்ற விஷயத்த அவ ஒண்ணு அம்மா அப்பா கிட்ட சொல்லணும், அப்படி இல்லையா கட்டின புருஷன் கிட்ட சொல்லணும், நீ சம்பந்தமே இல்லாம அவங்கிட்ட போய் சொல்லிட்டு வந்தேன்னு சொல்ற, என்ன இந்த விஷயம் மாப்பிள்ளைக்காவது தெரியுமாடி அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கேட்கவும், அவருக்கெல்லாம் தெரியாது, நான் முத முதல்ல சேரமாமா கிட்ட தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி கார்த்திகா சொல்லவும், ஏன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, இந்த விஷயம்லாம் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சா என்னடி நினைப்பாரு அப்படின்னு சொல்லி கஸ்தூரி சொல்லவும், அவர் அதெல்லாம் ஒன்னும் நினைக்க மாட்டாரு, அவருக்கு என்னை பத்தி தெரியும், நான் மாமான்ற உரிமையில போய் தான் சொன்னேன், நீ நினைக்கிற இந்த கற்பனையெல்லாம் கொஞ்சம் தூக்கி போட்டுட்டு நான் சொல்றதை மட்டும் காது கொடுத்து கேளு, நான் இன்னைக்கே ஊருக்கு கிளம்புறேன், எனக்கு இங்க இருக்கலாம் விருப்பம் கிடையாது, நான் வந்தேன் உன்கிட்ட அதை சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன், நான் ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கார்த்திகா பார்த்தா ரூமுக்குள்ள போய் துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏண்டி கார்த்திகா இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துக்கு இங்க இருக்கலால, வாங்கி வயிறுமா வேற இருக்க, உனக்கு நல்லது இல்லதான் ஆக்கி போட்டு உன்னை பாத்துக்கிறேன்னு எனக்கு தோணாதா அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி சொல்லவும், எதுக்கு அப்பப்ப தேள் கொட்டுற மாதிரி திட்டிக்கிட்டே இருப்ப, எனக்கு சேரன் மாமா போய் பார்க்கணும்னு தோணும், பார்க்க விட மாட்டேன், அவர் என்ன சாப்பாடு வச்சிருக்காரு அதை சாப்பிடலாம்னு தோணும், அங்கேயும் போக விட மாட்டேன், இப்படி எதுக்குமே தடை போட்டுக்கிட்டே இருப்ப, அது எதுக்கு நான் இங்க இருக்கணும், நான் இங்க இருக்கலாம் எனக்கு விருப்பமே கிடையாது, நான் இங்க போறேன், நான் இங்க போயிட்டு அவர்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கார்த்திகா பார்த்தா ஊருக்கு கிளம்பிடுறாங்க.